Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு கருவேப்பிலையின் மருத்துவ குணங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. கருவேப்பிலை பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு கீரை வகையாக இருக்குதுங்க. இது உடல் எடை குறைப்பு, செரிமான பிரச்சனைக்கு தீர்வு, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறது, முடி மற்றும் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பயன்படுதுங்க. உடல் எடை குறைவுக்கு எப்படி பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலையில் உள்ள கலவைகள் உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. தேவையற்ற கொழுப்பை எரித்து உடலை சீராக வைத்திருக்க உதவுதுங்க. அஜீரணம், மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு கருவேப்பிலை சிறந்த தீர்வாக இருக்குதுங்க. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமானத்தை சீராக்குதுங்க. கருவேப்பிலை நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுதுங்க. இது இரத்த சர்க்கரை அளவை சீரா வச்சிருக்குதுங்க. கருவேப்பிலையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் முடி உதிர்வதை தடுத்து முடியின் வளர்ச்சியை ஊக்கப்படுத்துதுங்க. சருமத்தை மென்மையாகவும் பளபளமாகவும் மாற்றுதுங்க. கருவேப்பிலை இதய ஆரோக்கியத்திற்கு நல்லதுங்க. இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்குதுங்க. இதனால இதய நோய் வராம தடுக்கப்படுதுங்க. கருவேப்பிலையில் உள்ள வைட்டமின் ஏ கண் புரை வராம தடுக்குதுங்க. கருவேப்பிலையை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் உங்க வாழ்க்கைய நல்ல விதமான பலன்கள் எல்லாம் நிறையா இருக்க போகுதுங்க.